Face Mask இருக்காம யாரை பற்றி பார்க்க அப்புறம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா ஈரோடு இடைத்தேர்தலுக்கு இப்போ எடப்பாடி பழனிசாமி புறக்கணிச்சிட்டார். இதுக்கு முன்னாடி ஒரு ஈரோடு இடைத்தேர்தல் வந்துச்சு பார்த்தீங்களா, EVKS Elangovan போட்டிட்டார் பார்த்தீங்களா. அப்போ அதிமுக சார்பில் தென்னரசு நின்றார், எடப்பாடி அணியை சேர்ந்தவர். ஓபிஎஸ் அறிவித்த வேட்பாளர் தான் பார்த்தீங்கன்னா செந்தில் முருகன் சொல்கிறார். அப்போ அந்த தேர்தல் முடிஞ்சோடனே தென்னரசு தோத்தோடனே செந்தில் முருகன் சொல்கிற அப்படியே போய் வந்து எடப்பாடி அணியில் இணைஞ்சிட்டார். இப்போ எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா தேர்தலில் புறக்கணிச்சிட்டாரு, திமுகவோட அராஜகம் இருக்குன்றாரு, நான் புறக்கணிச்சிட்டேன்ற மாதிரி சொல்கிறார். ஆனால் உண்மையிலே வந்து சின்னம் கிடைக்குமா கிடைக்கான்ற ஒரு பிரச்சனை இருக்குது இந்த இடைத்தேர்தலில். ஸோ அதை வந்து மனசில் வச்சு தான் பார்த்தீங்கன்னா இந்த ஈரோடு இடைத்தேர்தலுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் வந்து வேட்பாளர் நிப்பாட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி முன் வரல. இப்போ செந்தில் முருகன் பார்த்தீங்கன்னா எதனால் நிற்கிறாருன்னா, அதிமுக ஓட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா திமுக வேறு கட்சிக்கு போயிடக்கூடாதுன்னு சொல்கிறக்காண்டி ஒரு அறிவிக்கப்படாத ஒரு வேட்பாளர் மாதிரி பார்த்தீங்கன்னா செந்தில் முருகனை களமிறக்கி விட்டுருக்காரு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து தெரியாமல் நடந்துருந்துச்சுன்னா இந்நேரம் அவர் கட்சியை விட்டு தூக்கியிருப்பார். அப்போ எடப்பாடி பழனிசாமி தான் பின்னாடி இருக்குன்ற மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு விஷயம் போயிட்டுருக்கு. ஏன்னா இரட்டை இலை சின்னம் பார்த்திங்கன்னா இப்போ அதிமுக வேட்பாளர் அறிவிச்சா கிடைக்குமா கிடைக்கான்ற ஒரு பிரச்சனை இருக்குது. ஏன்னா புகழேந்தி என்ன சொல்லியிருக்காருன்னா, தேர்தல் ஆணையத்தில் எடப்பாடி பழனிசாமியோட பொதுச் செயலாளர் பதவிக்குரிய விசாரணை பார்த்திங்கன்னா நடத்தக்கூடாதுன்ற ஒரு தடை வாங்கியிருக்காரு. எதனால கேட்கும்போது எடப்பாடி என்ன சொல்கிறாருன்னா, அந்த வழக்கு சிவில் வழக்கில் நிலுவையில் இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு காரணம். அப்போ சின்னம் கொடுக்கும்போதும் பார்த்திங்கன்னா என்ன சொல்லுவாங்க, சின்னம் விவகாரம் பார்த்திங்கன்னா சிவில் வழக்கில் நிலுவையில் இருக்குது, அப்போ எந்த அணிக்குமே கொடுக்க வேணான்ற மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு செக் வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை எடப்பாடி பழனிசாமி உணர்ந்து தான் பின்வாங்கிட்டான்ற மாதிரி விஷயம் வெளியாக இருக்குது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் the studio.